அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலான் மாதம் முழுவதும் நாம் தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாம் அவசியம் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஆனால் நம்மள பலருக்கும் இந்த துவாவை தெரியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதிலிருந்து ஐவேளை தொழுகையை நீங்கள் தொழுதாலும் சரி, தராவீக தொழுதாலும் சரி, அல்லது தஹஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் போன்ற தொழுகைகளை நீங்கள் தொழுதாலும் அதற்கு பிறகு இந்த துவாவை நீங்கள் ஒரு முறை ஓதுறத நீங்கள் மறக்காதீங்க. ஏன்னா இந்த துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா ஐம்பது ஆண்டு கால பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. இன்னும் நம்முடைய பத்து தலைமுறையினர்கள் கூட செல்வ செழிப்போட பெயர் பெற்று வாழ்வாங்களாம். அந்த அளவு பரக்கத்தை பொழியக்கூடிய ஒரு சிறந்த துவாவாக இருக்குது. இன்னும் இந்த துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய தலை விதியையும் இது மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் அவ்வளவு சிறந்த வார்த்தைகள். இதை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் நமக்கு இறங்கும், அல்லாஹ்வினுடைய பரக்கத் நமக்கு கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் யார் இந்த துவாவை ரமலான் முழுவதும் ஓதிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு வருடம் முழுவதும் இதனுடைய பரக்கத் கிடைச்சிக்கிட்டே இருக்குமா. வருஷம் முழுக்க நீங்கள் செல்வத்துக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னும் கடன் பிரச்சனை உடையவங்கெல்லாம் ஒவ்வொரு முறையும் இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, உங்களோட கடனை அல்லாஹ் லேசாக்குவான். ஏன்னா இது பரக்கத்தை கொட்டக்கூடிய ஒரு அற்புதமான துவாவாக இருக்குது. இந்த துவாவை அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதிட்டு வாங்க. ஒரு முறை நீங்கள் ஓதிடுங்க, அதுவே போதுமானது. இந்த மாதத்தின் பரக்கத் கொண்டு, இந்த துவாவின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுடைய தலை விதியவே மாற்றி எழுதுவான். அந்த அளவு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு துவா. அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தை யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஜீதா. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா ரசூலிக சையதினா முஹம்மதி வாலிஹி வசஹ்பிஹி அஜ்மைன். யா அர்ஹமர் ராஹிமீன் இர்ஹம்னா பிரஹ்மதிக வாசியாத்தி வ வஃபிக்னா அலா கமாலி ஈமானினா வ இஸ்லாமினா வ தாஅத்தினா வ தக்வானா பி பரக்கத்தி ஷஹ்ரி ரமலான். அல்லாஹும்ம ஜஅல்னா மினல் உலமா இல் ஆமிலீனல் முஹ்லிசீன ராஹிதீன பி பரக்கத்தி ஷஹ்ரி ரமலான். அல்லாஹும்ம ஜஅல்னா மினல் ஆபிதீன தாயிபீன பி பரக்கத்தி ஷஹ்ரி ரமலான். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சர்வ உலக இரட்சகனான அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இன்னும் புகழ் அனைத்தும் அருட்கொடைகளும் இன்னும் வெகுமதிகளும் அவனிடமே நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வே, உன்னுடைய ரசூலுமான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய விசாலமான பரக்கத்தை கொண்டு எங்கள் மீது கிருபை செய்வாயாக. இன்னும் பரக்கத்தான ரமலானை கொண்டு எங்களுடைய ஈமானிலும் இஸ்லாத்திலும் உறுதியான வழிகாட்டுதலிலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக. அல்லாஹ்வே, இந்த பரக்கத்தான ரமலானை கொண்டு எங்களை உலமாக்கள், ஆபிதீன்கள், நல்லவர்கள், பயபக்தியாளர்களுடன் எங்களை சேர்த்து வைப்பாயாக. அவ்வளோதான். இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஒரு முறை நீங்கள் துவா போல் நீங்கள் கேட்டுட்டு வாங்க. இதன் பரக்கத் கொண்டு அல்லாஹ் நமது ஐம்பது வருட கால பாவங்களை மன்னிக்கிறானாம். இந்த ரமலானுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தாலா நமது அனைத்து காரியங்களிலுமே நமக்கு பரக்கத் செய்கிறான், ரஹ்மத்தை பொழியறான், இன்னும் நல்லோர்களுடன் நம்மளை சேர்த்து வைக்கிறான், நமக்கு நேரான பாதையை காட்டுறான், நம்ம மேலே கிருப செய்கிறான். இன்னும் நமக்கும் நமது குடும்பத்திற்கும் அனைத்து ரஹ்மத்தையும் அருளையும் பொழியிறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இந்த துவாவை யார் இந்த ரமலானில் ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா பரக்கத் செய்கிறதோட அவங்களுடைய பல தலைமுறையினர் பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் தாலா அவனுடைய ரஹ்மத்தையும் அருளையும் பொழியறானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நமக்காகவும் நமது பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்தாருக்காகவும் நம்ம இதை கட்டாயம் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இந்த துவாவுக்கு சொல்லப்படுது. பாவங்கள் மன்னிக்கப்படுது, நமது விருப்பங்கள் நமக்கு பூர்த்தியாகுது, செல்வத்தில் அல்லாஹ் வருடம் முழுவதும் நமக்கு பரக்கத் செய்கிறான். இன்னும் யார் இந்த ரமலான்ல முழுவதும் விடைவிடாமல் இதை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ரமலான் முடிந்த பிறகு தலை எழுத்தவே மாற்றி வைக்கிறானாம். நம்ம என்ன துவா கேட்டாலும் அதை நமக்கு கபூலாக்கி தர்றானாம். இன்னும் சிரமத்தில் வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பானா. இன்னும் நோயில் வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுப்பானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இது போல் நீங்கள் எப்படிப்பட்ட துயரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு இதற்கு பிறகு நிம்மதி உறுதியாக கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நிறைய பலன்களை கொண்ட இந்த சிறந்த துவாவை இந்த ரமலான் முழுக்க நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.